Hi, this is Doctor Jeysiva. இன்றைக்கு நாங்கள் முக்கியமான மர்ம புள்ளி பார்க்க இருக்கிறோம். அநேக பேருக்கு இருக்கிற பிரச்சனை இந்த கழுத்து வலி, இந்த கழுத்து நோ. நிறைய நேரம் நாங்கள் இருந்து வேலை செய்கிறபடியாவோ இல்லாட்டி டிரைவிங் பண்ணுறபடியாவோ நிறைய பேருக்கு இந்த கழுத்துல நோ. குறிப்பாக விடிய ஒழும்பேக்கில் கழுத்தெல்லாம் நோகுது, கழுத்து நோந்து தலை அடிக்குது. இதுக்கு நீங்க நிறைய விஷயம் செஞ்சிருப்பீங்க. ஆஹ் வேணுமென்னா இந்த மூன்றே மூன்று மர்ம புள்ளியை பாவிச்சு இந்த நீங்க கழுத்து நோவை வந்து ஆஹ் எப்படி அதுல இருந்து நீங்க நிவர்த்தி எடு எடுத்துக்கலாம், இல்லாட்டி கழுத்து நோவை எப்படி குறைக்கலாம்ன்றதை நீங்களே வீட்டுல செய்து பாருங்க. மர்ம புள்ளிகளை பாவிக்கும் போது இதெல்லாம் ரகசியமான இடங்கள். அதிகமான அழுத்தம் கொடுக்காதீங்க. உங்களால தாங்கக்கூடிய அளவு மிருதுவான ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா போதும். என்றால் அதுக்குள்ளால நிறைய நாடி நரம்புகள் போற வழியா நிறைய அழுத்தம் பண்ணால் சாஃப்டா கணக்கான ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலே ஈஸியா ரிலீஃப் ஆயிரும். இது உங்களோட கை விரலை வச்சு நீங்க செய்யக்கூடிய ஒரு மேஜிக். ஸோ முதலாவது புள்ளி வந்து இந்த கழுத்தும் இந்த மண்டையும் இணையிற இடம், பின்பக்க கழுத்தும் மண்டையும். இது வந்து கிருஹாட்டியா என்று பேர் இந்த மர்ம புள்ளிக்கு. கிருஹாட்டியா, கிறுக்கு கிறுக்குத்தனம் மாதிரி தலை வந்து ஒரு கிரு இருக்கிற மாதிரி, கழுத்தெல்லாம் கிரு இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு தன்மை கிருஹாட்டியா. ஸோ இது வந்து இந்த இந்த கழுத்தும் இந்த மண்டையும் இடையிற இடம், சப் ஆக்சிபிட்டல் ரீஜன் என்று சொல்வினோம். அதுல நீங்க நிறைய இங்கால நாலு இங்கால நாலு எட்டு மசில்ஸ்கள் வந்து இந்த மண்டையையும் இந்த சி ஒன் சி டூ கழுத்துண்ட எலும்புகளையும் இணைக்கிற இடம். அது மிக முக்கியமான இடம். அது டைட் ஆனா இந்த கழுத்தை நாங்க அசைக்கிற காரணத்தால, குனிஞ்சு நிக்கிற காரணத்தை, திருப்புற காரணத்தால அது டைட் ஆகி கழுத்தையும் நோகும், மண்டையும் நோகும், தலையெல்லாம் இடிக்கிற மாதிரி, காதுக்குள்ள கூட ஏதாவது விதமான சத்தங்கள் இல்லாட்டி டிசீனஸ், வெர்டிகோ மாதிரி கூட இருக்கும். ஸோ இது சரியான நல்ல புள்ளி. ஸோ இந்த இடத்துல இப்படி நல்லா அழுத்திட்டு நீங்க இப்படி பெரிய விரலால இப்படி வட்டமாக ரெண்டு பக்கமும் சுத்தலாம். Clockwise and anti clockwise. இப்படி தலையை தூக்கிட்டு அதுல ஒரு பள்ளம் வரும், அதுல நல்லா இறுக்கி அமர்த்திட்டு இப்படி சுத்தலாம். அமர்த்தும் போது வலது பக்கம் அமர்த்தினா உங்களோட இடது கண்ணை நோக்கியும், இடது பக்கம் அமர்த்துறது வலது கண்ணை நோக்கியும் இப்படி அமர்த்தணும். கொஞ்சம் ரிலாக்ஸா தலையை குனிஞ்சு படுத்திருந்து குப்புற இல்லாட்டி ரிலாக்ஸா வச்சுட்டு இப்படி ரெண்டு கையாலையும் ஒரே நேரம் அமர்த்தலாம். ரெண்டாவது புள்ளி இந்த அம்சம் வந்து இந்த தோள்பட்டையில நடு பகுதியில, இதுக்கு ஸ்கந்தா ஆண்டு சொல்லியும் பேர் சொல்வினோம். ஸ்கந்தா ஆண்டா முருகனை குறிக்கும். ஆஹ் முருகனுக்கு பழனியில எல்லாம் காவடி எடுப்பினோம் அந்த புள்ளி. இதையும் இப்படி நீங்க பெரிய விரலால இப்படி அமர்த்தலாம், இல்லாட்டி மூன்று விரல் அப்படி அமர்த்தேக்கில் இப்படி ரெண்டு பக்கமும் தலையை நீங்க சுத்தினாலும் அது நல்லா நிவர்த்தி செய்யும். அடுத்தது இந்த எஸ்சிஎம் ஸ்டெர்னம் கிளவிக்கல் மஸ்டோய், இந்த இடத்துல இப்படி நீங்க திரும்பேக்கில் ஒரு நீட்டா இழுப்படும் இல்லையா, அதை நீங்க இப்படி பிடிச்சு கொஞ்சம் இப்படி மேல் நோக்கி இப்படி உருவி விடலாம் நாலு விரலால. அதுலேயும் மெது மெதுவா இப்படி கொஞ்சம் மசாஜ் பண்ணலாம். அதை நிறைய நிறைய நீங்க அமர்த்த வேணாம், அது மஞ்சாண்டு பேர். ஸோ ஜிபி டுவெண்ட்டி இந்த இடம், மற்றது ஜிபி டுவெண்ட்டி ஒன் இந்த புள்ளி. இதெல்லாம் செய்துட்டீங்கன்னா உங்களோட கழுத்து சிறப்பாக குறையிறதையும் மாறுறதையும் நீங்க பார்ப்பீங்க. மர்மாண்ட அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க.